பொதுவா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ருத்ர பாராயணம் என்பது நலம் தரக்கூடிய மந்திரமாக இருக்கிறது. ஏன்னா ருத்ரன் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய லைஃப்ல வந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராகுவுடைய நட்சத்திரம் இல்லையாமா? சோ இவங்க மேக்சிமம் பார்த்தா கடல் கடந்து போறதுக்கு, மாநிலம் கடந்து போறதுக்கு தான் நாய்க்குட்டி வளர்க்கறது இவங்களுக்கு நன்மை அளிக்கும். ஸோ அதனால வந்து வீட்டுல வந்து பைரவரை பராமரிக்க ரொம்ப நல்லது. தங்கைக்கு திருமணமாகி அக்கா திருமணமாகாம இருக்கிறது, இல்ல தங்கை திருமண வாழ்க்கையில இருந்து அக்கா லைஃப் ஸ்டைல்ல பெட்டரா இல்லாம இருக்கிறது, இல்ல அது அண்ணனுக்கு திருமணமாகாம தம்பிக்கு திருமணமாகிறது, இது எல்லாமே இதுகள்ல ஆமா, அதாவது இளமையா இருக்கவரை சீக்கிரம் திருமணம் பண்ணிடுவாரு.
ஸோ அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டுல இந்த திருமண வாழ்க்கையில பாதிப்பு வரும். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்.
ஓகே, இப்ப நம்ம வந்து நட்சத்திர வரிசையில ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்த்துட்டு வரோம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம், இதனுடைய சிறப்புகள் என்ன, தெய்வ வழிபாட்டு முறை என்ன, என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணா அவங்களுக்கு இன்னும் லக்கியா இருக்கும், என்ன மாதிரி குறியீடுகள் அவங்க யூஸ் பண்ணலாம்?
ஓகேமா. பொதுவா திருவாதிரை அப்படின்னாலே இதற்கு வந்து நமக்கு தெரிந்த விஷயம் நடராஜர். நடராஜர் தான் திருவாதிரையினுடைய வடிவம். இன்னும் ஒன்று ருத்ரனை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். ருத்ரன் அப்படின்னாலும் அவரும் திருவாதிரையில் தோன்றியவர் தான். ருத்ரன் கழுத்துல என்ன இருக்கும்னா கபாலங்கள் இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க, மண்டை ஓடு.
மண்டையோடு.
இந்த மண்டை ஓடும் திருவாதிரையை குறிக்கக்கூடியது. ருத்ராட்சம் திருவாதிரையை குறிக்கக்கூடியது. நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சிவனடியார்கள் அனைவருமே ருத்ராட்சம் தரிக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான நட்சத்திரம், இது ருத்ரனை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் ஆகுவதனால மந்திர சித்திகளை அதிகம் தரும் நட்சத்திரம். திருவாதிரையில் யார் மந்திரம் படிக்கின்றார்களோ, அதிலும் குறிப்பாக நமக்கு எது தேவையோ அதை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவாதிரையில் படிக்கக்கூடிய மந்திரத்திற்கு sakthi அதிகம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருக்கலாம், தமிழகத்துல நிறைய தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாஸ்திரத்திற்கு மாறான செயல்பாடுகள்ல நிறைய இருந்தது. இப்ப சைவ பலி கொடுக்கிற இடத்துல அசைவ பலி கொடுக்கறது நிலையில இருந்ததுதான் காஞ்சி காமாட்சி அம்மன். இதை வந்து மாற்றி அமைத்தவர் யார் அப்படின்னா ஆதிசங்கரர். அவர் உதித்த நட்சத்திரமும் திருவாதிரை தான்.
ஆமா.
அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். அவரை போல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தரிய லகரி, சுப்பிரமணிய புஜங்கம், சிவானந்த லகரி இதெல்லாம் கொடுத்தது யாராலையுமே முடியாது. அப்போ மந்திரத்திற்கும் ஸ்ரீ சக்கரத்தை சிலாசனம் செய்து இந்த பூமிக்கு வந்து ஒரு புண்ணியம் சேர்த்த பொறுப்பும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா தெய்வங்களை அழகாக பிரித்த பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா ஆதிசங்கரருக்கு இருக்கிறது. அவரும் அதே நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரத்திற்கு எப்போதுமே மந்திர சித்தி உண்டு, சிகிச்சைக்குரிய சித்தி உண்டு அப்படின்றது அர்த்தம். அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா மருந்து பொருளை கையில் இல்லாம இருக்க மாட்டாங்க. எப்போதுமே அவங்க பையில வந்து ஒரு தலைவலி மருந்தோ, புரியுதுங்களா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி கிட் அப்படின்றது அவங்க கிட்ட ஒரு நாட்டு வைத்திய முறைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களாகத்தான் இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ருத்ர பாராயணம் என்பது நலம் தரக்கூடிய மந்திரமாக இருக்கிறது. ஏன்னா ருத்ரன் ருத்ர பாராயணம், இதுல கிட்டத்தட்ட 10 அத்தியாயங்கள் இருக்கிறது. இந்த ருத்ர மந்திரத்தை கேட்க கேட்க யாராவது இந்த பில்லி சூனியம் பேய் பிசாசு இது போன்ற தொந்தரவுகளில் இருப்பவர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்குமா. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய லைஃப்ல வந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா திருவாதிரைக்கும் நண்பர்களுக்கும் அந்த அளவுக்கு பெருசா என்ன ஆகாதுன்னா செட் ஆகாது. நீண்ட கால தொடர்புகளை வந்து திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஆட்டோமேட்டிக்கலி என்ன பண்ணும்னா கட் பண்ணும். அதே போல இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து திருமண வாழ்க்கை வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது மகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, மகரம் மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர விஷயங்கள் எல்லாம் இவங்க கொஞ்சம் எடுக்கக்கூடாது. அது வந்து இவர்களுக்கு நன்மை. மகர ராசியோ மகர லக்னமோ இவங்க லைஃப் ஸ்டைல்ல என்ன பண்ணக்கூடாதுன்னா இடம் பெற கூடாது.
வேண்டாம்.
அதே போல இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நடராஜருடைய வழிபாடு, சிதம்பரம் அடிக்கடி செல்றது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்க போயிட்டு வர வர அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து நிறைய மாறும். முன்னோர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் தொடர்புடைய பதிவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ டிஎன்ஏ பார்க்கும் பொழுது முன்னோர்களுக்கு வந்து கேன்சர் இருக்கலாம், குறைந்த வயதுல ஏதாவது குழந்தைகள் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
டிஎன்ஏ ஹிஸ்டரி பார்க்கும்போது
இவர்கள் கன்னி தெய்வ வழிபாட்டை கொஞ்சம் கையில் எடுத்தால் நல்லது. முன்னோர்களை நினைத்து இந்த தை அமாவாசை, தை வெள்ளி, ஆடி வெள்ளிலாம் சொல்றோம் இல்லையா, இப்பெல்லாம் பெண் குழந்தைகளை கன்னி தெய்வமாக பாவித்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராகுவுடைய நட்சத்திரம் இல்லையாமா, சோ இவங்க மேக்சிமம் பார்த்தா கடல் கடந்து போறதுக்கு, மாநிலம் கடந்து போறதுக்கு தான் நிறைய ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இவங்களுக்கு வந்து வெற்றி தரக்கூடிய குறியீடுன்னு பார்த்தோம்னா vilaku maadam. இங்க விளக்கு மாடம்னா அது வந்து பரணியுடைய குறியீடு, புரியுதுங்களா?
இந்த வீட்டு வாசல் எல்லாம் இருக்கக்கூடிய
பரணி வீட்டு வாசல்ல இருக்க vilaku maadam, அடுப்பு. இப்ப ஆண்களா இருந்தா காலைல அடுப்பு பத்த வச்சு காஃபி போடுறது ஓகே, உடனே சிரிப்பாங்க.
ஓ நல்லா இருக்கும்.
ஏன்னா அடுப்பை தொட, விளக்கு மாடத்தை தொட திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு.
அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நம்ம அதாவது கேஸ் அடுப்பு கிடையாது, நம்ம நார்மலா அந்த காலத்துல அடுப்பு வந்து முக்கோணமா வைத்து ஏற்றுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அடுப்பு எரியக்கூடிய அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
ஆமா ஆமா,
அல்லது வீட்டுல முக்கோண வடிவ மாடம் அமைத்து தீபம் ஏற்ற நன்மையை கொடுக்கும். உடல் நிலையில எலும்பு தேய்மானம், பல் பிரச்சனை கண்டிப்பா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதனால எலும்பு கால்சியம் தொடர்புடைய விஷயத்துல இவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
கவனமா இருக்கணும்.
நாய்க்குட்டி வளர்க்கறது இவங்களுக்கு நன்மை அளிக்கும். ஸோ அதனால வந்து வீட்டுல வந்து பைரவரை நம்ம வந்து இது பண்ணி பராமரிக்க ரொம்ப நல்லது. வடுகு பைரவர் அப்படின்ற பெயர்ல, வடுகு பைரவர் அப்படின்ற பெயர்ல எங்கெல்லாம் பைரவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை வழிபட நன்மை வந்து கண்டிப்பா இவங்களுக்கு கிடைக்கும்.
அது என்ன குருஜி, வடுகு பைரவர் ஸ்பெஷலா எங்க இருக்கு இதற்கான ஸ்தலங்கள்
அதாவது வடுகு பைரவர் அப்படின்னாமா வடுகூர் அப்படின்ற ஊர்ல வடுகு பைரவர் அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உளுந்து வடை அணிவித்து நோய் நீங்க கடன் நீங்க வழிபட ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அதே வடுகு பைரவர் எங்க இருப்பார் அப்படின்னா திருவண்டார் கோவில்னு விழுப்புரம் பக்கத்துல ஒரு இடம் இருக்கிறது. அங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சநதீஸ்வரர், அம்பாளுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரின்ற பெயர்ல ரொம்ப பழமையான கோவில். அங்க வடுகு பைரவர் இருக்கிறார். பொதுவா அந்த வடுகு பைரவரை வழிபட நோய்கள் நீங்கும், கடன் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் இதை வழிபட்டாலும் நன்மை அளிக்கும். அதே போல திருமண வாழ்க்கை என்பது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைதான் அளிக்கும். பட் என்ன விஷயத்துல கரெக்டா இருக்கணும்னா முன்னோர்கள் வழிபாட்டை எப்பொழுதுமே கொஞ்சம் அழகா பண்றது நல்லது. ஏன்னா முன்னோர்கள்ல எப்போதுமே துர்மரண கர்ம பதிவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
இருக்கு?
நிறைய திருவாதிரை நட்சத்திர வீட்டுகள்ல நான் பார்க்கும் பொழுது இப்போ தங்கைக்கு திருமணமாகி அக்கா திருமணமாகாம இருக்கிறது, இல்ல தங்கை திருமண வாழ்க்கையில இருந்து அக்கா லைஃப் ஸ்டைல்ல பெட்டரா இல்லாம இருக்கிறது, இல்ல அது அண்ணனுக்கு திருமணமாகாம தம்பிக்கு திருமணமாகிறது, இது எல்லாமே இதுகள்ல ஆமா, அதாவது இளமையா இருக்கவரை சீக்கிரம் திருமணம் பண்ணிடுவாரு, முதுமையா இருக்கிறவரு பண்ணாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நான் நிறையவே பார்த்திருக்கிறேன்.
சோ அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டுல இந்த திருமண வாழ்க்கையில பாதிப்பு வருது.
ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்தா குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு படைப்பது நன்று. இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணினா போதுமா. ஸோ vilaku maadam வெற்றி தரும் குறியீடு. தீபம் ஏற்றுவது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. தீபம் நம்ம கோவில்ல போய் ஏற்றுவோம் இல்லையா, அது மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுவது இவர்களுக்கு நல்ல பலனை உறுதியாக வழங்கும்.
ஆமாம் ஆமா
அதே போல திருவண்ணாமலையில சுற்றி இருக்கக்கூடிய ஜீவசமாதிகள் இருக்கு இல்லையா, இதை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவண்ணாமலையில இருக்க ஜீவசமாதிக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. திருவண்ணாமலையில தான் பரணி தீபம் ஸ்பெஷல். நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். திருவண்ணாமலை வந்து பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரருக்கெல்லாம் நிறைய தொடர்பு இருக்கு. அதனால திருவண்ணாமலை வந்து திருப்பத்தை கொடுக்கும். இல்ல அங்க சுற்றி இருக்கக்கூடிய காளி கோவில், அங்க இருக்கக்கூடிய ஜீவசமாதிகளை வழிபட திருவாதிரை நட்சத்திரக்காரம் மேலும் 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 நல்ல ஒரு வலுவை அடைவதற்கு வாய்ப்பு உண்டுமா.
அருமை. ஏன்னா நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பதிவுல கேட்டிருந்தாங்க, எங்களுக்கான அந்த ஒரு நட்சத்திரத்திற்கான விஷயங்கள் சொல்லுங்கன்னு. ஸோ இன்னைக்கு அவங்களுக்கு அது ரீச் ஆயிருக்கும் நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு நட்சத்திர பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.